வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, அழகான லினன் காட்டன் saree தான் பார்க்க போறோம். Linen saree எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம். நாம இந்த வீடியோல பார்க்கறது பக்ரு பிரிண்ட் பண்ணின லினன் saree தான். இந்த saree வந்து ரொம்ப சாஃப்டா இருக்கும், வெயிட்லெஸ்ஸா இருக்கும், கட்டிக்கிறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். இந்த கிளாத்ல என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, இதுக்கு நீங்க ஸ்டார்ச் போட வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த saree வந்து ஷிஃபான் saree மாதிரி ரொம்ப கொல கொலன்னு இல்லாம, காட்டன் saree மாதிரி ரொம்ப ஸ்டிஃபாவும் இல்லாம, ரெண்டுக்கு மீடியமா இருக்கக்கூடிய ஒரு saree தான். இன்னும் சாரியை பத்தின டீட்டெயில் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க, இல்ல இப்பதான் நம்ம சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்க அப்படின்னா ஒரு 2 செகண்ட்ஸ் எனக்காக ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுங்க. நீங்க கொடுக்குற அந்த லைக்கும் கமெண்ட்டும் தான் நம்ம சேனலை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போயிட்டு இருக்குது. அதுக்கு ரொம்பவே நன்றி. இப்போ இந்த சாரியை பத்தின டீட்டெயில்ஸ் பார்ப்போம். இந்த saree வந்து ரொம்ப சாஃப்டா இருக்கும். லினன் கிளாத்து ஆல்ரெடி வாங்கியிருக்கவங்களுக்கு நல்லா தெரியும். இதுக்கு வந்து ரொம்ப சாஃப்டா இருக்கும், ஆனா வெயிட் அந்த அளவுக்கு இருக்காது. கட்டிக்கிறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். இதோட லென்த் பாத்தீங்கன்னா சாரியோட லென்த் 5.5 மீட்டர் இருக்கும். பிளவுஸ் வந்து 80 சென்டிமீட்டர்ல இருந்து 1 மீட்டருக்குள்ள இருக்கும். இந்த சாரியோட பிளவுஸ் எப்படி வரும்னா, சாரி ஃபுல்லாவே வந்து பக்ரு பிரிண்ட் இருக்கிறதுனால பிளவுஸ் வந்து பிளெயினா தான் இருக்கும். அது பக்கத்துலயே நம்ம வந்து டிஸ்பிளே பண்ணியிருப்போம், உங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு சாரியும் டிஃப்ரெண்டான ஒரு டிசைன்ல இருக்கும். பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். கலர்ஸ் எல்லாமே ரொம்ப அட்ராக்டிவா இருக்கும். அதுவும் இல்லாம இந்த சாரியில கொடுத்துருக்கிறது அந்த ஜரி பார்டர். ஜரி பார்டர் வந்து சில்வர் ஜரி பார்டர் கொடுத்துருப்பாங்க. அது வந்து இந்த சாரியை நல்லா ஹைலைட் பண்ணி காட்டும். நீங்க அதுல கொடுத்திருக்க பிளவுஸ் அந்த சாரிக்கு மேட்ச் ஆட்டு அழகா ஸ்டிச் பண்ணி வேர் பண்ணீங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருக்கும். இதை நீங்க ஒரு கிஃப்ட் பர்பஸுக்கு கூட கொடுக்க முடியும். யாருக்கா கிஃப்ட்டுக்கு கொடுக்கணும்னா கூட இந்த சாரி வாங்கி தரலாம். இந்த சாரியோட இன்னொன்னு விஷயம் என்ன அப்படின்னா, லினன் கிளாத் வாங்கினவங்களுக்கு அந்த கிளாத் எப்படி இருக்கும் அப்படிங்கறது தெரியும். நம்ம இந்த சாரி வந்து போட்டோல இருக்க மாதிரி அப்படியே பளிச்சுன்னு இருக்குமா இல்ல சைனிங்கா இருக்குமா அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா இந்த கிளாத்தோட தன்மையே கொஞ்சம் டல்லா இருக்கிறது தான். அதுதான் இந்த கிளாத்தோட ஸ்பெஷல். அதாவது பியூர் லெனின்னா கொஞ்சம் டல்லா தான் இருக்கும், உங்களுக்கு மிக்சடு லெனின்னா கொஞ்சம் சைனிங்கா இருக்கும். இதுதான் இந்த சாரியோட வித்தியாசம். மற்றபடி சாரியில கலர் வந்து நீங்க பாக்குற கலர் அப்படியே வரும், அதுல லைட்டா டிஃபரன்ஸ் இருக்கும். ஒண்ணு கொஞ்சம் டார்க்கா இருக்கும், இல்லைன்னா கொஞ்சம் லைட்டா இருக்கும். இது மட்டும் தான் அந்த சாரியில வித்தியாசம் இருக்கும். இந்த சாரியில ஸ்பெஷல் நான் முதல்ல சொன்ன மாதிரி தான், இதுக்கு ஸ்டார்ச் போட வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்க ஸ்டார்ச் இல்லாம கட்டிட்டு போனா இது வந்து காட்டன் சாரி மாதிரி தெரியும். அதாவது காட்டன் சாரி எப்படி நம்ம உடம்போட ஒட்டாதோ அதே மாதிரி இந்த சாரி இருக்கும். சிந்தட்டிக் சாரி எப்படி உடம்போட ஒட்டிட்டு இருக்கும், அந்த மாதிரி இது ஒட்டாது. ஆனா சாரி இடுப்புல இருக்கிறது தெரியும்.
அந்த மாதிரியான ஒரு saree தான் இது. இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 770 ப்ளஸ் ஷிப்பிங்ல வந்துடும். இந்த saree உங்களுக்கு வேணும்னா டிஸ்பிளேல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி நீங்க தாராளமா உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கலாம். நீங்க ஆர்டர் பண்ணதுல இருந்து 5ல இருந்து 7 நாள்ல saree உங்க கைக்கு கிடைக்கும். Saree உங்க கைக்கு கிடைக்கும் போது கண்டிப்பா ஓப்பன் வீடியோ எடுக்கணும். அது எதுக்காகனா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்துச்சுனாலோ இல்ல கலர் சேஞ்ச் ஆகி வந்ததுனாலோ நாம கண்டிப்பா உங்களுக்கு ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக தான் வீடியோ வேணும். வீடியோ இல்லாம நீங்க ரீப்ளேஸ் பண்ண கேட்டீங்கன்னா கண்டிப்பா முடியாது. முக்கியமான இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த saree இப்படிதான் இருக்கும்னு நான் டீட்டெயில்ஸ் சொல்லிட்டேன். இந்த saree வந்ததுக்கு அப்புறம் எனக்கு இதுல கலர் பிடிக்கல, துணி பிடிக்கல அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பா நம்ம ரிட்டர்ன் எடுக்க மாட்டோம். சாரியோட கலரும் சாரியோட குவாலிட்டியும் நல்லா இருக்குமானா ரெண்டுமே சூப்பரா இருக்கும். இதுல கொடுத்துருக்கிறது பக்ரு பிரிண்ட் நேச்சுரல் டை அப்படிங்கிறதுனால நம்ம ஸ்கின்னுக்கு எந்த இரிட்டேஷனோ எந்த ப்ராப்ளமும் வராது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் மட்டும் பண்ணிட்டு ஒரு கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற இந்த சப்போர்ட்டை தான் நம்ம சேனலையும் சரி என்னோட பிஸ்னஸையும் அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போயிட்டு இருக்கு. அந்த இதுக்கு எல்லாத்துக்கும் நன்றி. ஏன்னா நான் யாருன்னே தெரியாம என்னோட அக்கௌண்ட்டுக்கு நீங்க அமௌண்ட் அனுப்பி உங்களோட ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கிறீங்க. அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இது கலர் போகுமா அப்படின்னா இந்த கலர் போகவே போகாது. ஏன்னா லினன் சாரியோட ஸ்பெஷல்ல இதுவும் ஒண்ணு. இதுல பட்ட கலர் அந்த கலர் அதை விட்டு சாரியை விட்டு போகாது. அதுக்கு நம்ம கேரண்டி சொல்லலாம். இந்த சாரியோட டிசைன் வந்து கொஞ்சம் யூனிக்கா இருக்கும், ரொம்பவே அழகா இருக்கும். ஒவ்வொரு சாரியும் கண்டிப்பா நீங்க வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க, உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவை சந்திப்போம். பாய்.